ஹாய், செஃப் வெங்கடேஷ் பட் செஞ்ச வாகி பாத் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உளுந்து, கடலப்பருப்பு இதையும் வறுத்துட்டு மல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம், பட்டை, ரெண்டு கிராம்பு இதையும் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இதையும் நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் எல்லாம் போட்டுட்டு அந்த வரமிளகாயும் போட்டுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் விட்டு உளுந்து, கடுகு, வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நிலக்கடலை இதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் புளி தண்ணி இதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த வறுத்து வச்ச பொடியையும் போட்டு அதையும் கொஞ்சம் வணக்கி விட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக வேக வச்சுக்கணும். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு மல்லித்தழையை தூவுனிங்கன்னா சூப்பரான வாகி பாத்து ரெடி ஆயிருச்சு. எங்கள் கம்பெனியில் எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.